யாருக்கு விசேஷம் என்ன ஒன்றும் புரியல.
தம்பிக்கு நாளைக்கு நிச்சயதாரம், அதனால இங்க மல்லிகை ஜாமான் வந்திருக்கோம் மன்னார்குடி உழவர் சந்தை.
ஆ. சரி. ஆ ஆ
மன்னார்குடி உழவர் சந்தைக்கு வந்திருக்கிறோம். அண்ணன் கடைக்கு தான் வந்திருக்கிறோம். அங்கே பழம்லாம் ரேட்டு கம்மியாக தான் இருக்குது. இப்போ அங்கே தான் வாங்க போகிறோம். தம்பியோட நிச்சயதார்த்தத்துக்கு வந்து இப்போ பழம் வாங்குறதுக்கு வந்திருக்கிறோம்.
உங்களுக்கும் தேவைன்னா அம்மாட்ட வந்து பழம் வாங்கிக்கோங்க, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது ரேட்டு.
ஆட்டம் கடுமையாக இருக்கப்பா.
ஆனா அப்போ அம்மா ஒன்பது அம்மா வந்து ஒன்பது கிலோ என்ன கிட்ட வித்து விட்டுனா ஆட்டம் போடுது பாரு. ஒரே ஆளுகிட்ட ஒன்பது கிலோ செவ்வாழை வித்துட்டு
தண்ணி சாப்பிட்றதுக்காக போகிறப்ப
போகிறப்ப தண்ணி தாகம் எடுத்துச்சுன்னா தண்ணி குடிக்கிறதுக்காக ஒரு டம்ளர் ஒன்று வாங்கியிருக்கு. அதோட வெயில் கடுமையாக இருக்கிறதுனால.
கொசுரானது.
ஆமாம், இது வந்து கொசுறு. அண்ணன் கடைக்கு தான் வந்திருக்கேன், பேன் ஸ்டோருக்கு. இப்போ எல்லா ஜாமானும் வாங்கிடலாம்.
ஃபேன்சிலாம் ரேட்லாம் கம்மியாக தான் போட்டுருவோம்.
பிள்ளைங்கெல்லாம் விட்டு போயிருந்தா எல்லாம் வாங்கிட்டு இருக்கோம்.
எல்லாம் ஹோல்சேல் தான், எல்லாம் ஹோல்சேல் ரேட் தான் போடுறோம். எல்லாம் கரெக்டாக இருக்கும். பொருள் நல்லா ஜி பொருள் நல்லா இருக்கும்.
ஜி நம்ம கடை எங்கே ஜி இருக்கு? ஆ.
தாமிர குளத்தில் இருக்க மன்னார்குடியில்.
சாப்பாடு வந்துருச்சு, இப்போ சாப்பிட போகிறோம். சாம்பார், வத்த குழம்பு, ரசம், கீரை பொரியல், முட்டைகோசு, பாயாசம், மோர், அப்பளம் வந்துக்கிட்டு இருக்கு.
சரி சரி, இத்தனை ஐட்டம் சமைச்சிருக்காங்களே, நீ வீ- இத்தனை ஐட்டம் சமைச்சிருக்கா வீட்டில் எவ்வளோ நேரம் ஆகும்?
நான் அஞ்சு நிமிஷத்துல சமைச்சிருவேன்.
இத்தனை ஐட்டமா?
தம்பி கடையில் பார்த்தீங்கன்னா பொருளும் தரமாக இருக்கும், ரேட்டும் கம்மியாக இருக்கும். உங்களுக்கு தேவைப்படுற நீங்கள் வந்து தம்பிகிட்ட வாங்கிக்கோங்க. இது வந்து மன்னார்குடி தாமரை வளர்த்தங்கரையில் இருக்குது இந்த கடை. அந்த கடையில் கணேஷ் மெட்டல்னு அந்த கடையில் வந்து வாங்கிக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நான், அண்ணா, அண்ணி, அத்தா எல்லாம் வந்திருக்கிறோம். உழவர் சந்தைக்கு வந்திருக்கிறோம்.
இன்னைக்கு எங்களோட மச்சானுக்கு வந்து நிச்சயதார்த்தம் நாளைக்கு. அதுக்காக இன்னைக்கு பழ வகை ஜாமெல்லாம் வாங்குறதுக்காக இன்னைக்கு உழவர் சந்தைக்கு வந்திருக்கோம். இப்போ வாங்க போய் இப்போ பழமெல்லாம் வாங்கிடலாம். போய் பார்த்து வாங்கணும், எல்லாமே நிறைய வாங்கணும். அதனால உழவர் சந்தைக்குள்ளே வந்திருக்கோம் பழமெல்லாம் வாங்குறதுக்கு.
ம்
போய் பார்த்து எல்லாமே வாங்கலாம். பெரிய மச்சானோட மனைவி என் தங்கச்சி.
ஆ
பெரிய மச்சான் அந்த அந்த லாஸ்ட்டில் நிற்கிறாரு.
ஆ
இது வந்து நம்ம சகலம் அங்கே நிற்கிறவர்.
சரி.
இதனால சின்ன மச்சான கல்யாணத்துக்கு நாளைக்கு நிச்சயதார்த்தம். நிச்சயதார்த்தத்துக்கு தான் இப்போ ஜாமான் பழ வகையெல்லாம் வாங்குறதுக்கு இப்போ வந்திருக்கிறோம்.
ம் என்ன அம்மா ஓம் சக்தி மாதிரி இருக்காங்க?
ஆமாம், ஒரே மஞ்சளாக ஆயிடுச்சு தங்கச்சி மாலை போட்டிருக்கு.
அங்க நம்ம ஊர்னா குளமாணிக்கம்.
தம்பிக்கு வந்து நாளைக்கு நிச்சயதார்த்தம், ஜாமான் வாங்க வந்திருக்கோம்.
ஜாமான் வந்திருக்கோம்
எங்கே ராஜா வந்திருக்கீங்க?
சந்தை சந்தைக்கு வந்திருக்கோம்.
என்ன சந்தைக்கு?
மன்னார்குடி
உழவர் சந்தை,
எந்த ஊருக்கு வந்திருக்கோம்?
மன்னார்குடி.
ஸ்டாலினே, என்ன ராஜா வெக்கப்படுற மாதிரி பேசுகிறாப்ப?
அண்ணா ஆமாம், வீடியோவில் பேசுறதுக்கு வெக்கப்படுறாப்புல.
ஆ ஆ சரி, யாருக்கு விசேஷம் என்ன ஒன்றும் புரியலை.
ஆமாம்,
தம்பிக்கு நாளைக்கு நிச்சயதாரம், அதனால இங்க மல்லிகை ஜாமான் வந்திருக்கோம் மன்னார்குடி உழவர் சந்தை.
ஆ. சரி. ஆ ஆ போயிடலாமா?
ஆ வாங்க.
இப்போ காய்கறி வாங்க வந்திருக்கீங்க.
இல்ல இல்ல பழவகை
காய்கறியில பழம் வாங்கணும்.
சரி சரி சரி.
காய்கறிக்கெல்லாம் நமக்கு வேலை இல்லை தம்பி, கல்யாணத்துக்கு தான் நம்ம காய்கறி வாங்கணும்.
சமைக்க போறோம், காய்கறி வாங்க.
ஆ
இப்போ நம்ம நிச்சயதார்த்தத்துக்கு பொண்ணு வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு பழ வகையெல்லாம் வாங்கணும். இப்போ மற்ற பொருட்களும் மளிகை கடையிலையும் போய் ஜீனி, கல்கண்டு இந்த மாதிரி பழ வகை ஜாமான் வாங்கணும்.
சரி, ரைட்டு.
அதெல்லாம் வாங்கிடலாம் போகணுன்னா.
என்ன சந்தை மாற்றி இருக்குப்பா?
அங்கே அது கட்டடம்லாம் அங்கே பஸ் ஸ்டாண்டு கட்டுறதுனால அங்கே இருந்துச்சு தம்பி பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே. அதனால இப்போ மாறி இங்கே கொண்டாந்து வச்சுருக்காங்க.
ஆ
அது பெட்ரோல் பங்க் கிட்ட இப்போ இங்கே வந்திருக்கோம்.
சரி சரி.
அங்கே சுத்தராகவே இல்லை, இல்லைன்னா அம்மா கொண்டாந்து.
நல்லா இருக்கியாடா? என்ன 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 காலையில் அங்கே, சாயந்தரம் அங்கேயா?
மன்னார்குடி உழவர் சந்தைக்கு வந்திருக்கிறோம். அண்ணன் கடைக்கு தான் வந்திருக்கிறோம். அங்கே பழம்லாம் ரேட்டு கம்மியாக தான் இருக்குது. இப்போ அங்கே தான் வாங்க போகிறோம். தம்பியோட நிச்சயதார்த்தத்துக்கு வந்து இப்போ பழம் வாங்குறதுக்கு வந்திருக்கிறோம்.
எல்லாம் வாங்கியாச்சு, போய் எடை போட போறோம்.
இது பாருங்க, அண்ணாச்சி பழத்தை பாருங்க, எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்குது பாருங்க.
தம்பி கடையில் வந்து பழமெல்லாம் வாங்கியாச்சு. இப்போ பழமெல்லாம் வண்டியில் ஏற்றி எல்லாம் கொண்டு போய்
ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. இங்கே உழவர் சந்தைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க, தம்பி கடையில் வந்து பழம்லாம் வாங்கிட்டு போகலாம்.
ராஜ்குமார் பழக்கடை.
என்ன ஆனந்தி? ஆனந்தி
எடுங்க தாத்தா, நீங்க நல்லா எடுங்க.
நான் நல்லா எடுக்கிறேண்ணா. அவருங்க அக்காவும் அண்ணன் தான் இந்த கடை வியாபாரம் வாழ வரோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இங்கே வந்து வாங்கிக்கோங்க. உழவர் சந்தைக்குள்ள, மன்னார்குடி உழவர் சந்தைக்குள்ள இருக்குது. எவ்வளோ வேணாலும் நீங்கள் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ரேட்டு எல்லா கடையை விட அனுசரித்து கொடுப்பாங்க. உங்களுக்கு தேவைப்பட்ட அளவுக்கு நல்ல பழமாகவும் இருக்கும், தரமான பழமாகவும் இருக்கும். நீங்களும் வாங்கிக்கோங்க. இந்தாங்கண்ணா, ஒரு எழுநூறுவா எடுத்துக்கோங்க.
பாருங்க, பழம்லாம் பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. உங்களுக்கு காயா வேணாலும் வாங்கிக்கலாம், பழமா வேணாலும் வாங்கிக்கலாம். பாருங்க, கொத்தம்பழம், பூவம்பழம், எல்லா வகையான பழமும் இருக்கு. ரேட்டு ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க. கண்டிப்பாக வந்து வாங்கிக்கோங்க.
வாங்கினா விலை வாங்கினா விலை கம்மி தானே, விலை குறைச்சி தான் வாங்கிட்டு போங்க.
என்னண்ணா இந்த வருஷம் வாழைப்பழம் ரேட்டு அதிகமாக இருக்கு, என்ன காரணம்?
இல்லை இல்லை, விலை கம்மி தானே மக்கள் சொல்லுவாங்க. ஆனால் விலை கரெக்டாக கொடுக்குறது இல்லை, கூட குறைச்சி தான் கொடுக்குறோம்.
ஆ.
உங்களுக்கு பழமும் போட்டு கொடுக்குறோம்.
சரி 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 சரி.
பத்து ரூபா கிலோ குறைச்சி கொடுக்குறோம். ஒரு அமௌண்ட் வந்துன்னா ஒரு ஐநூறுரூவா ஐம்பது ரூபா குறைச்சி நானூற்றி பண்ணி தான் கொடுக்குறோம்.
சரிண்ணா.
அதனால மக்கள் இந்த அளவுக்கு உள்ளே வந்து வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க.
அங்கே வந்து பூவம்பழமும் பச்சை பழம் மோரிசும் வாங்கியாச்சு. செவ்வாழை பழம் வாங்க வந்திருக்கிறோம் அம்மா கிட்ட. உங்களுக்கும் தேவைன்னா அம்மாட்ட வந்து பழம் வாங்கிக்கோங்க. ரொம்ப கம்மியாக தான் இருக்குது ரேட்டு.
ஆட்டம் கடுமையாக இருக்கப்பா.
அம்மா ஒன்பது அம்மா வந்து ஒன்பது கிலோ என்ன கிட்ட வித்து விட்டுனா ஆட்டம் போடுது பாரு.
கண்ணு வெறும் வாழை பழமா போயிட்டு இருக்க.
எல்லாம் சீப்பாக வெட்டி கொண்டுட்டு போகிறோம்.
சரி சரி.
சந்தையிலேருந்து.
அண்ணா ராஜா வயிற்று பசியா ரெண்டு பழத்தை தள்ளி விடு அப்படியே.
நம்ம தூக்கு போடாதெல்லாம் அவர் தலையில தூக்கி விடு தம்பிக்கு.
அண்ணா அது என்ன பழம், இது என்ன பழம்?
தம்பி இது வந்து செவ்வாழை வாங்கியிருக்கேன் தம்பி.
ஆ.
அந்த சாக்கில் இருக்கிறது வந்து அது மோரிஸும் பூவம்பழமும் வாங்கியிருக்கேன்.
ஆ.
உழவர் சந்தையில வந்து பழ வகையெல்லாம் வாங்கிட்டான். மற்ற ஜாமான்லாம் வேற கடைக்கு போகிறோம் வாங்குறதுக்கு. ஃபேன்சி கடைக்கு வந்திருக்கேன். ஃபேன்சி ஐட்டம்லாம் இப்போ வாங்கிடலாம்.
அதான் நாங்கள் பென்ஸ் ஐட்டம் வாங்கிட்டு இருக்கோம். நீங்கள் நலுங்கு தட்டு போய் வாங்கிடுங்க.
பிளேட்டை வாங்கிட்டு வந்துருக்குமா?
ஆ போங்க. முன்னாடி பாருங்க, மங்களகரமாக மஞ்சள் குங்குமம் தாலிக்கு ஏறு இது மூணும் எடுத்தாச்சு.
சரி,
மற்ற பொருளெல்லாம் வாங்க போறோம்.
ஆ, வாங்க வாங்க வாங்க. முகூர்த்த வளையலா? நீங்கள் தான் எடுப்பீங்களா?
ஆமா.
கணேஷ் மெட்டலுக்கு வந்திருக்கவங்க பிளேட்டெல்லாம் எடுக்கிறதுக்கு நலுங்கு பிளேட்டை இப்போ எடுத்துடலாம். வாங்க வாங்க பார்க்கலாம்.
அப்புறம் ஒன்றையாக்கி விட்டுடுவானைய.
நம்ம அந்த பிளேட் எடுங்க.
ஆ ஜாமான் வாங்கியாச்சா?
பிளேட் வாங்குறதுக்கு வந்துருக்கேன் தம்பி. இப்போ கணேஷ் ஹோட்டலுக்கு வந்திருக்கோம் மன்னார்குடிக்கு. வாங்கிட்டு இருக்கோம், வாங்கி இதை எண்ணிட்டு இருக்காங்க. பிளேட்டெல்லாம் எடுத்தாச்சு, எண்ணிட்டு இருக்காங்க. பிளேட்டெல்லாம் வாங்கியாச்சு. இப்போ கொண்டு போய் முதலாளிட்ட கொடுத்து பில்லு போட்டுடலாம். ஒரு ஐம்பத்தஞ்சு பிளேட் எடுத்திருக்கேன். பிளேட் எடுத்துட்டு பில்லு போட்டுடலாம். இவங்க தான் கடை ஓனரு.
எந்த ஊர் தம்பி சாப்பா சாமா மலை போட்டுருக்கீங்க? எந்த ஊருக்கு?
பழனி.
பழனியா?
எவ்வளோ நாள் அதை போட்டு?
இன்னைக்கு நம்ம கடை பெரிய பெரிய கடை தெருல தாமரக்குளம் பக்கத்தில் இருக்கு.
இன்னைக்கு தான் போட்டு.
சாகர் சில்க்ஸ் பக்கத்தில். கடை பேர் வந்து கணேஷ் மெட்டல் மன்னார்குடி, விஜிஎம் கணேஷ் மெட்டல். நம்மள்ட்ட கல்யாணத்துக்கு தேவையான கட்டில், மெத்த, பீரோ, ஃப்ரிட்ஜு, ஏ டு செட் எல்லா ஜாமானும் ரொம்ப கம்மியாக தரமாக வாங்கிக்கலாம்.
சரிப்பா, நம்ம கஸ்டமர் பார்க்குறவங்க, வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக நம்ம கடைக்கு வருவாங்க.
எல்லாரும்
தம்பி கடையில் பார்த்தீங்கன்னா பொருளும் தரமாக இருக்கும், ரேட்டும் கம்மியாக இருக்கும். உங்களுக்கு தேவைப்படுற நீங்கள் வந்து தம்பிகிட்ட வாங்கிக்கோங்க. இது வந்து மன்னார்குடி தாமரகுளத்தங்கரையில் இருக்குது இந்த கடை. அந்த கடையில் கணேஷ் மெட்டல்னு அந்த கடையில் வந்து வாங்கிக்கோங்க.
தண்ணி சாப்பிட்றதுக்காக போகிறப்ப
போகிறப்ப தண்ணி தாகம் எடுத்துச்சுன்னா தண்ணி குடிக்கிறதுக்காக ஒரு டம்ளர் ஒன்று வாங்கியிருக்கு. அதோட வெயில் கடுமையாக இருக்கிறதுனால.
கொசுரானது?
ஆமாம், இது வந்து கொசுறு. இது எல்லா ஜாமானும் எடுத்தாச்சா? சரி சரி, எடுங்க எடுங்க. நாங்கள் போயிட்டு இந்த பிளேட்டெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். அண்ணன் கடைக்கு தான் வந்திருக்கோம், பேன்சி ஸ்டோருக்கு. இப்போ எல்லா ஜாமானும் வாங்கிடலாம். பிள்ளைங்கெல்லாம் விட்டு போயிருந்தா எல்லாம் வாங்கிட்டு இருக்கோம்.
எல்லாம் ஹோல்சேல் ரேட் தான் போடுறோம். எல்லாம் கரெக்டாக இருக்கும்.
ஜி, நம்ம கடை எங்கே ஜி இருக்கு?
ஜி, பொருள் நல்லா இருக்கும்.
ஆ.
தாமிர குளத்துல இருக்க மன்னார்குடியில் செல்வ மெட்டல் பக்கத்தில்.
சரி.
ரேட்லாம் ஹோல்சேல் தான் போடுறோம்.
கடை பேர் சொல்லுங்க G.
Ramdev.
Ramdev fancy centre.
Okay.
எல்லா பொருளும் நல்லா இருக்கும். எல்லா வெரைட்டிஸ் இருக்கு. எல்லா ரேட்டும் கம்மி.
கண்ணாடி எடுக்கல,
கண்ணாடி எடுக்கணும்.
ராஜாவுக்கு நல்லா மணியை தொங்குது, மாட்டி விடலாமா வாங்கி?
வாங்க, உங்களுக்கு ஒரு கிளிப்பு வாங்கி தரேன். அவருக்கு இந்த முடி கண்ணை வந்து மறைக்குது அவருக்கு. அது வீட்டுக்காரருக்கு கண்ணை மறைக்கிற ஒரு கிளிப்பு ஒன்று வாங்கி மாட்டி விட்டுருங்க. பாருங்க, தாமரை குளத்தங்கரையில் வந்து ராம்தேவ் பர- ராம்தேவ் வந்து ஃபேன்சி ஸ்டோர் அதுக்கு தான் அதில் தான் வந்திருக்கோம்.
சென்டர்.
இப்போ ஜாமெல்லாம் எடுத்தாச்சு.
என்ன ஜி, எல்லா ரேட்டெல்லாம் லெஸ் பண்ணி போட்டிருக்கேன். ஹோல்சேல் ரேட் தான் போட்டிருக்கேன். ரேட்டாக போட்டிருக்கேன்.
பிடிங்க, யாரு பிடிங்க.
எல்லாம் எங்கே வந்துருக்கீங்க? சைவமா அசைவமா பிரியாணியா என்னது? சைவமா? ஆஹா.
மாரியம்மனுக்கு வந்து மாலை போட்டிருக்காங்க அண்ணியே, அதனால வந்து சைவ சாப்பாடு தான்.
என்ன சைவமா அசைவமா?
சைவம் தான் தம்பி இன்னைக்கு.
ஆ ஆ. முரளி ஏமாத்திட்டீங்க நீங்கள், பிரியாணி வாங்கி போடாம.
வாங்கி சாப்பிட்டு யாரும் வேண்டாம்.
ஆ.
மன்னார்குடி ஆரியபவன் ஹோட்டலுக்கு வந்திருக்கோம் இப்போ சாப்பிட்றதுக்கு. எல்லாரும் சாப்பிட போகிறோம் பாருங்க.
நல்லா பசி டைம் தம்பி, மணி ஒன்றரை ஆயிடுச்சு. கரெக்டான டயத்துக்கு வந்திருக்கோம் இப்போ சாப்பிட்றதுக்கு.
ராஜா, ஆரிய பகவான் தானே?
ஆமாம் ஆமாம்.
என்ன ஹோட்டலு?
ஆரிய பவன்.
ஆரிய பகவான்.
சாப்பாடு வந்துருச்சு, இப்போ சாப்பிட போகிறோம். சாம்பார், வத்த குழம்பு, ரசம், கீரை, பொரியல், முட்டைகோசு, பாயாசம், மோர், அப்பளம் வந்துக்கிட்டு இருக்கு.
சரி சரி, இத்தனை ஐட்டம் சமைச்சிருக்காங்களே, நீ வீ- இத்தனை ஐட்டம் சமைச்சிருக்க வீட்டில் எவ்வளோ நேரம் ஆகும்?
நான் அஞ்சு நிமிஷத்துல சமைச்சிருவேன்.
இத்தனை ஐட்டமா?
இத்தனை ஐட்டம்.
எங்க அப்பா.
ஏன்னா கம்மி கம்மியாக தானே சமைக்க போறோம்.
ஏன் மாதிரி உண்மையே பையா?
உண்மைன்னு சொல்லுங்க நீ.
அண்ணி சமைச்சிருவாங்க. எங்களால
கம்மியா சமைக்கிறதால சமைச்சிடலாம் அப்படிங்கிற.
அஞ்சு நிமிஷத்துல.
ஆமா, அஞ்சு நிமிஷத்துல எப்படி வேகும்?
அதெல்லாம் வெந்தாலும் வேகமா இருந்தாலும் அரை வேக்காடாதான் சாப்பிடுவோம்.
சரி சரி சரி.
சாப்பாடுலாம் வந்துட்டு இப்போ சாப்பிட போகிறோம்.
என்ன அப்படி பிரியாணி சொல்லிட்டு சாம்பாரை கொண்டு வந்து வச்சாங்க?
இந்த தான் மாலை போட்டுட்டேன்.
எல்லாரும் வந்து ராஜா வந்து அப்பளத்தை குழச்சி அடிக்க போறாரு. ரெண்டு கப்பு இருக்க பாருங்க.
மேடம் என்ன பண்ணுறீங்க? குழச்சி அடிக்கிறீங்களா?
பாயாசம், அப்பளம்,
அப்பளம், அதோட மோர்
எல்லாம்.
அப்புறம் பாயசமா பாவசமா?
பாயாசம்.
பாவசம் இல்லை,
பாயாசம்.
பாயாசம்.
இந்த பக்கம் தம்பி எப்படி குழைக்கிறாரு? பாயசம் கொண்டு வரதுல ஒன்று ஒரு கப்பு.
பாரு, குழச்சி அடிக்கிறாரு பாரு. அடி அடிங்க ராஜா.
அடிங்க, குழச்சி அடிங்க. நல்லா இருக்காதான்?
சூப்பராக இருக்கு.